புதுசாக ரேசன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு நியூஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழக அரசு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. புதுசாக ரேசன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஃபேக்கான டீட்டெயில்ஸை கொடுத்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிறாங்க. நிறைய பேருக்கு இதனால் பிரச்சனைகள் ஆகும். ஸோ புதுசாக ரேசன் கார்டு அப்ளை பண்ணுறவங்க ஃபேக்கான டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்கள் ரேசன் கார்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபேக்கான டீட்டெயில்ஸை கொடுத்து தயவு செஞ்சு ரேசன் கார்டு அப்ளை பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு இதனால் பாதிப்படையும். Welcome back Final Job. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. இந்த ரேசன் கார்டு சிஸ்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு பொருட்களை இலவசமாக தரணும்னா சரியான அளவில் குறிப்பிட்ட நபர்களுக்கு சரியான நபர்களுக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரேசன் கார்டு அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி நடைமுறைப்படுத்தி வச்சுருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் இலவசமாக அரிசி, கோதுமை இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கலாம். உங்கள் கூட இருக்கக்கூடிய ரேசன் கார்டை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலவசமாக நிறைய பொருட்கள் கிடைக்கிது, மாதம் ஆயிரரூவா கிடைக்கிது, நிறைய சலுகைகள் கிடைக்கிது அப்படின்றதுக்காக ஃபேக்கான டீட்டெயில்ஸை கொடுத்து எக்கச்சக்கமான பேர் போலியாக இந்த மாதிரி இருக்க ரேஷன் கார்டை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. இதனால் எக்கச்சக்கமான பேர் பாதிப்புக்குள்ளாராங்க. இது மிகப்பெரிய ஒரு சட்டப்படி குற்றமாகும். ஃபேக்கான அட்ரஸ்ஸு, ஃபேக்கான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் உங்கள் ரேசன் கார்டு அப்ளை பண்ணுறதுனால அந்த ரேசன் கார்டு ஒரு சில மாதத்துலேயே செல்லுபடி ஆகாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதனால் சட்டப்படி உங்கள் மேலே கவர்மெண்ட் எந்த ஆக்ஷன் வேணாலும் எடுக்கலாம். இதுக்கும் சட்டத்தில் இடம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை, அதாவது பேரை தப்பாக தர்றது, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை தப்பாக கொடுத்து மேலே ஆட் பண்ணுறது, பேரம்பேத்தியை கூட்டிகிட்டு போய் பாட்டியோட ரேஷன் கார்டில் சேர்த்தி விட்டுட்டு அதிக குடும்ப நபர்கள் இருக்கிற மாதிரி மாற்றுறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சிலிண்டரு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை அப்டேட் பண்ணாமல் விட்டுறது, ஒரே வீட்டில் ரெண்டு ரேசன் கார்டு வாங்குறது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் அப் இருந்து மறைச்சி நீங்கள் அந்த ரேசன் கார்டு அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை பின்னாடி தமிழக அரசு கண்டுபிடிச்சாங்க இல்லை கவர்மெண்ட் சைட்லேருந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் அந்த சட்டம் அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். உங்கள் மேலே சட்டப்படி நடவடிக்கையை எடுத்துருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கவர்மெண்ட் சைடில் நீங்கள் என்டர் பண்ணுற டீட்டெயில்ஸை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டு தான் உங்களுடைய ரேசன் கார்டு செக்ஷனை வந்து அப்டேட் பண்ணுறது இல்லை அப்ரூவ் பண்ணுறது எல்லாமே ஒரு த்ரீ ஸ்டேஜில் அப்ரூவ் தராங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் அப்ரூவ் தரணும் அப்படின்றது ஒரு ரூல்ஸாகவே இருக்குது. உங்கள் ஏரியாவில் எப்படி இந்த ரேசன் கார்டு வெரிஃபிகேஷன் சிஸ்டம் வந்து எப்படி இருக்குது, நேரில் வந்து வெரிஃபை பண்ணுறாங்களா இல்லை ஃபோன் பண்ணி வெரிஃபை பண்ணுறாங்களா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபேக்கான டீட்டெயில்ஸை கொடுத்து தயவு செஞ்சு ரேசன் கார்டு அப்ளை பண்ணாதீங்க. பின்னாடி அது நடவடிக்கைக்கு பின்னாடி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கைக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஓகே, இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.